ஹாய் வீவர்ஸ், இந்த வீடியோவின் ஊடாக புத்தம் புதிய ஜேம்ஸ் வெப் அப்டேட் ஒன்றினை நாம் கொண்டு வந்துள்ளோம். அதுதான் ஒரு ஸ்டாரில் முதன் முதலாக ஒரு எக்ஸோ பிளானட் அல்லது எக்ஸோ ஸ்டாரில் முதன் முதலாக வாட்டர் ஐஸ் ஃப்ரோசன் நிலையில் இருப்பது கண்டுபிடிக்கப்பட்டுள்ளதாகும். இந்த ஸ்டாரின் நேம் என்னவென்றால் H D eighteen thirteen twenty seven என்று கூறுவார்கள். இது சூரியனை போன்ற ஒரு நட்சத்திரமாகும். ஏறத்தாழ சூரியனின் வயதிற்கு ஒத்த ஒரு நட்சத்திரமாகும். ஆனால் இது பூமியிலும் சூரியனிலும் இருந்து சுமார் நூற்றி அறுபத்தி ஐந்து ஒளியாண்டுகள் தூரத்தில் அமைந்துள்ளது. இது இந்த இது அமைந்துள்ள பிக்டர் என்ற விண்மீன் குழாத்தினை விண்மீன் அமைப்பினை அல்லது கான்ஸ்டலேஷனினை சேர்ந்த ஒரு நட்சத்திரமாக இரு இது இருக்கின்றது. இதுவரை காலமும் இந்த நட்சத்திரத்தை பற்றி பெரிதாக விஞ்ஞானிகள் அலட்டிக் கொள்ளவில்லை. ஆனால் J W S T இப்பொழுது இந்த H D eighteen thirteen twenty seven என்ற நட்சத்திரம் குறித்து மிக புரட்சிகரமான கண்டுபிடிப்பினை மேற்கொண்டுள்ளது. என்ன அந்த புரட்சிகரமான கண்டுபிடிப்பு என்றால், முதன் முதலாக எமது சூரிய மண்டலத்தில் இருக்கின்றது கியூப்பர் பெல்ட் என்ற ஒரு ஏரியா. அந்த ஏரியாவில் என்ன இருக்கின்றது என்றால் டுவோர்ஃப் பிளானட் என்ற குறுங்கோள்கள் ஐசி பொடிஸ் என்ற அந்த நிலையில் காணப்படுகின்றன. அதாவது மிகவும் ஃப்ரோசனாக மிகவும் உறைந்த நிலையில் காணப்படும் மிகவும் குளிர்ந்த அந்த டுவோர்ஃப் பிளானட்ஸ்கள் அதிகமாக காணப்படும். சூரியனிலிருந்து அதிக தூரத்தில் நெப்டியூனில் எமது நெப்டியூன் கிரகத்திலிருந்தும் அதிக தூரத்தில் அமைந்துள்ள சூரியனை வலம் வரும் டுவோர்ஃப் பிளானட்ஸ்களை அடங்கிய பிரதேசத்திற்கு கியூப்பர் பெல்ட் என்று கூறுவார்கள். அது மாதிரியான ஒரு நிலைமை தான் இங்கும் காணப்படுவதாக, அதாவது ஒரு ஸ்டாரில் இவ்வாறான ஐசி அந்த ஸ்டாரினை சூழ்ந்து ஒரு இவ்வாறான ஒரு ஐசி நிலைமைகள், ஒரு குளிர்ந்த நிலைமைகள், கியூப்பர் பெல்ட் மாதிரி ஒரு குளிர்ந்த நிலைமைகள் டிடெக்ட் பண்ணப்பட்டுள்ளது. இதுதான் முதலாவது தடவையாகும். எனவே இந்த H D eighteen thirteen twenty seven என்ற விண்மீனை சூழ்ந்து கியூப்பர் பெல்ட் மாதிரி ஐசி பொடிஸ் காணப்படுகின்றன என்ற புதிய கண்டுபிடிப்பினை ஜேம்ஸ் வெப்பின் மிட் இன்ஃப்ராரெட் கேமரா உறுதி செய்துள்ளது. இங்கு என்ன காணப்படுகின்றது என்றால் நீர் பனிக்கட்டி நிலையிலும், கார்பன் மோனாக்சைடு என்ற வாயு, இது ஒரு நச்சு வாயு என்று அறிவீர்கள், எமது பூமியிலும் உண்டு, இதுவும் உறைந்த நிலையில், அதாவது சிஓ என்று ஆங்கிலத்தில் கூறலாம், மற்றும் கார்பன் டை ஆக்சைடு வாயு சிஓ டூ என்று ஆங்கிலத்தில் கூறலாம், இந்த வாயுவும் உறைந்த நிலையில் காணப்படுகின்றது. எனவே இவை அனைத்தும் நீர் மற்றும் இந்த சிஓ வாயு மற்றும் சிஓ டூ வாயு இவை அனைத்தும் பனி நிலையில் உறைந்த நிலையில்தான் காணப்படுகின்றன. இவை ஒரு வட்டமாக நமது சூரிய குடும்பத்தினை கியூப்பர் பெல்ட் என்பது ஒரு வட்ட வடிவத்தில் அந்த கியூப்பர் பெல்ட்டில் உள்ள பொருட்கள் வட்ட வடிவத்தில் சூரிய சூரியனை சுற்றி வருவது மாதிரி இந்த பொருட்கள் இந்த வாயு வாயுக்களினால் உருவான இந்த பொருட்கள் அனைத்தும் ஒன்று திரண்டு இந்த நட்சத்திரத்தினை மிக தூரத்தில் சுற்றி வருகின்றன. இவை அனைத்தும் பனியினால் மூடப்பட்டு உறைந்த பொருட்களாக இருப்பது உறுதி செய்யப்பட்டுள்ளது ஜேம்ஸ் வெப்பினால். எனவே ஜேம்ஸ் வெப்பில் மிரிகெம் மிட் இன்ஃப்ராரெட் கெம் எனப்படும் அந்த கருவியானது மிக ஒரு பெரிய ஒரு புரட்சிகரமான கண்டுபிடிப்பினை நிகழ்த்தியுள்ளது என்றே கூறலாம். மற்றும் இது ஏன் முக்கியத்துவம் பெறுகின்றது என்றால், இது வால் நட்சத்திரம் எக்ஸோ கொமட்ஸ் என்று கூறுவார்கள். இதுவரை எக்ஸோ பிளானட்ஸ் பற்றி அதிகமான ஆய்வுகள் நடைபெற்ற போதிலும் இப்பொழுது எக்ஸோ கொமட்ஸ் எனப்படும் எமது சூரிய மண்டலத்திற்கு அப்பால் உள்ள கொமட்ஸ்கள் எனப்படும் வால்வெள்ளிகளும் காணப்படுகின்றன. உறைந்த நிலையில் வால்வெள்ளிகளும் எமது சூரிய மண்டலத்தில் போன்றே சூரிய மண்டலத்திற்கு அப்பாலும் காணப்படுகின்றன என்ற முதலாவது ப்ரூஃபினை ஜேம்ஸ் வெப் கொண்டு வந்துள்ளது கொண்டு வந்துள்ளது. எனவே இதற்கு எக்ஸோ கொமட்ஸ் என்ற புதிய ஒரு ஆய்விற்கான அத்தியாயத்தினை ஜேம்ஸ் வெப் திறந்துள்ளது என்றே கூறலாம். மற்றும் இதன் இன்னும் ஒரு முக்கியத்துவம் உள்ளது. இளம் கோள்கள் அமைப்புகள், இளம் கோள்கள் எவ்வாறு உருவாகின்றன, ப பனி உலகங்கள் எவ்வாறு உருவாகின்றன என்ற புரிதலினையும் இது ஏற்படுத்தக்கூடும். எமது சூரிய மண்டலத்தில் இவ்வாறான பனி உலகங்கள் நிறைய காணப்படுகின்றன. சூரிய மண்டலத்திற்கு அப்பால் இந்த பனி உலகங்கள் முதன் முதலில் அவதானிக்கப்பட்டுள்ளதனால் இவை இரண்டையும் கம்பேர் பண்ணி அதிகமான தகவல்களை நாம் பெற்றுக்கொள்ள முடியும். அடுத்தது எக்ஸோ கொமட்ஸ்கள், ஏற்கனவே கூறியது மாதிரி எக்ஸோ கொமட்ஸ்கள் என்ற புதிய ஆய்விற்கும் இது வித்திடுகின்றது. மற்றும் பூமிக்கு தண்ணீர் எப்படி வந்தது என்ற ஆய்வினையும் இதன் மூலம் மேற்கொள்ளலாம். நாம் அறிந்துள்ளோம், பூமியில் நாம் இப்பொழுது பருகும் தண்ணீரானது எமது பூமியை விடவும் எமது சூரியனை விடவும் வயது கூடியது என்று. ஏனென்றால் அது பூமியினால் உருவாக்கப்பட்டது அல்ல, சூரியனினால் உருவாக்கப்பட்டது அல்ல, அது வெளியிலிருந்து கொமட்ஸ்கள், எஸ்ட்ராய்டுகள் இவற்றினால் கொண்டு வரப்பட்டது தான் தண்ணீர். இது பற்றி கடல்கள் எவ்வாறு உருவாகின என்று ஒரு விரிவான வீடியோ இந்த சேனலில் உண்டு, அதனையும் முடிந்தால் பாருங்கள். எனவே வால் நட்சத்திரங்கள் தான் உண்மையில் தண்ணீரினை கொண்டு வந்தன எமது எமது பூமிக்கு ஆதி காலத்தில் பூமியின் தோற்றத்தின் போது என்று அந்த வீடியோவில் பல தகவல்களை நாம் தந்துள்ளோம். எனவே இந்த இவ்வாறான ஒரு கண்டுபிடிப்பு நிகழ்த்தப்பட்டது அண்மையில் இந்த ஜேம்ஸ் வெப்பினால். எமது பூமிக்கு எவ்வாறு தண்ணீர் கிடைத்தது என்று அதனையும் கம்பேர் பண்ணி பல ஆய்வுகளை மேற்கொள்ளவும் விஞ்ஞானிகளுக்கு கதவுகளை திறந்து விட்டுள்ளது என்றே கூறலாம். ஆகவே இந்த வீடியோவின் ஊடாக ஒரு மிக முக்கியமான ஒரு அப்டேட்டினை உங்களுக்காக நாம் கொண்டு வந்தோம். அதுதான் ஜேம்ஸ் வெப்பின் புதிய கண்டுபிடிப்பான சுமார் எமது பூமியிலிருந்து நூற்றி அறுபத்தி ஐந்து ஒளியாண்டுகள் தூரத்தில் அமைந்துள்ள H D eighteen thirteen twenty seven என்ற நட்சத்திரத்தினை சுற்றி வலம் வரும் எமது சூரியனில் சூரிய குடும்பத்தில் காணப்படும் ஊட் கிளவுட் மாதிரியான ஒரு பனி உறைந்த பொருட்களை, பனியினாலான பொருட்களை கொண்டு அந்த நட்சத்திரத்தினை சுற்றி வரும் ஒரு ஏரியா கன்ஃபார்ம் பண்ணப்பட்டுள்ளது, கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது என்ற தகவலையாகும். இது மாதிரியான புதிய அஸ்ட்ரானமிக்கல் சயின்ஸ் மற்றும் சைக்காலஜிக்கல் அப்டேட்களுக்காக எம்முடன் தொடர்ந்தும் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.